வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த Tvm இல் இணைந்துள்ள அனைத்து நிலை அன்பர்களுக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று மகரிஷியின் நூத்தி பதினைந்தாவது பிறந்த நாள் விழா ஆழியாரில் மிக சிறப்பான முறையில் காலை பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. அதை நம்ம ஆன்லைன் மூலம் அனைவருமே கண்டு களிக்கலாம். அவரோட இல்லத்திலிருந்தே நம்ம அதை பார்க்கலாம். மகரிஷியோட சிந்தனையான இன்றைய சிந்தனை வந்து ஐந்தொழுக்க பண்பாடு. அந்த தலைப்பிற்கு போவதற்கு முன்னால் நம் குருபிரான் வேதாத்ரி மகரிஷியை பற்றி சில சிந்தனை துளிகள். சின்னம்மாள் வரதப்ப முதலியார் தம்பதியர் இருவருக்கும் எட்டாவது மகனாக பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இந்த பூமியை உய்வது உய்விப்பதற்கு, உலக மக்களுக்கு நன்மை செய்வது, உலக அமைதியை உருவாக்குவதற்கும் மண்ணில் பிறந்தார். அவர் வந்த நாளை தான் நாம் இப்ப கொண்டாடிட்டு இருக்கோம். மகான்கள் எல்லாம் வருவிக்கப்படுகிறார்கள் சொல்லுவாங்க, பிறப்பதில்லை. மண்ணில் வேறுபட்ட நிலைகளோ இல்ல மனிதர்களுக்குள்ளோ ஒரு கலக்கமோ இருக்கும் பொழுது நம்மை மீட்பதற்கு, நமக்கு அருளுரை வழங்குவதற்கு ஒரு மகான் இருக்க மாட்டாரான்ற நினைக்கிறப்பதான் ஒவ்வொரு மகான்களும் தோன்றினார்கள் சொல்லுவாங்க. மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. குரு என்பவர்தான் அறிய அறியாமை என்ற இருளை நீக்கி தெய்வத்தை நமக்கு காட்ட முடியும். அப்படி வந்த ஒரு குருதான் வேதாத்ரி மகரிஷி. வேதங்களுக்கெல்லாம் அந்த பேர்லயே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அன்பான குரு, கருணையான குரு, பாமர மக்களின் தத்துவ ஞானி, எளிய மக்களும் எளிய முறையில் அணுகி அவரை பார்க்கக்கூடிய பட்ட ஒரு குருதான் நம் மகரிஷி. பிறக்கும் போதே பாத்தீங்கன்னா தந்தை தாய் இருவரும் வந்து சொல்லுவாங்க, பாராட்டி சீராட்டி ஈ எறும்பு கடிக்காவண்ணம் தொட்டிலிட்டு வளர்த்தான்ற மாதிரி அருமை பெருமைகளோடு வளர்த்தவர் தான் நம்ம வேதாத்ரி மகரிஷி. அப்படிப்பட்டவருக்கு வந்து அன்னையும் தந்தையும் கருணை மிக்கவர்கள். எந்த ஒரு செயல் செய்தாலும் அவரை கடுமையான ஒரு சொல் கூறியதே இல்லை. ஒரு முறை அன்னை மார் மீது நம் வேதாத்ரி மகரிஷி தூங்கிட்டு இருக்காருங்க. அப்ப வந்து அந்த தவழற முன்னேறி அவரு இதுவால இடிச்சிட்டாரு. அந்த தவடை பல்லுல வாய் ஃபுல்லா ரத்தம் வருதுங்க. அப்ப அந்த அன்னை என்ன பண்றாங்க, தான் வாயில ரத்தம் வர்றதை கூட பொருள்படுத்தாம வேதாத்திரி ஐயாவோட தலையை வருடி ஏதாவது அடிபட்டிருக்கா இல்ல குழந்தைக்கு வலிக்குதா அப்படின்னு தான் பார்த்தாங்க. எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் பாருங்க. அந்த கருணை உள்ளத்திலிருந்து வந்ததுதான் நம்ம வேதாத்திரி மகரிஷி. மக்கள் எல்லாம் உய்வதற்கு இறைநிலையை தேடி தேடி உணர்ந்து உணர்ந்து அவர் உணர்ந்ததை உணர்ந்தவாறு என்ன சொல்லுவாங்க, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். ஏன்னா இறைநிலையை உணர்த்துக்கு போனவங்க உணர்ந்த உடனே அது சொல்றதுக்கு மொழிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுதான் அப்படியே நிறுத்திக்குவாங்க. தான் பெற்ற பயனை தான் மட்டும் தான் அனுபவிக்க முடியும், மத்தவங்களுக்கு எடுத்து சொல்ல முடியல. ஆனா மகரிஷி அப்படி இல்லை, அந்த நிலைக்கு போய் அதை உணர்ந்து உணர்ந்தவாறு திரும்பி வந்து நமக்கு எடுத்து சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு மகான் தான் வேதாத்ரி மகரிஷி. அந்த உணர்ந்ததை நமக்கு எப்படி எல்லாம் சொல்றாரு பாருங்க. ஒரு தவம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு தவம் மறுக்கப்பட்ட காலத்துல இல்லறத்தில் இருந்து கொண்டு எளிமையாக கடமையார ஆற்ற முடியும்னு சொன்னதே நம்ம வேதாத்ரி மகரிஷி தான். அதை இன்றளவுக்கும் நம்ம எல்லாருமே அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு குடும்பம் அமைதியாக இருக்கிறதற்கு யாருன்னா பெண்கள் தான் காரணம் அப்படின்றத அந்த பெண்களை சிறப்புற பண்ணவரே பாத்தீங்கன்னா வேதாத்ரி மகரிஷி தான். அழகா தவம் கொடுத்தாருங்க, உடற்பயிற்சி கொடுத்தாரு, காயக்கல்பம் கொடுத்தாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா உடல்நல பேராக எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் என்ற வினாவிற்கு இறைநிலையே நான் என்ற உள் உணர்வு நமக்கு ஏற்படுத்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தவங்கள் கொடுக்கிறாருங்க. பஞ்சேந்திரம், பஞ்சபூத தவம், துரியாதீதம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளோட ஜீவகாந்த பெருக்க பயிற்சிக்காக தீப பயிற்சி, கண்ணாடி பயிற்சி, குடும்ப அமைதி, பெண்ணின் பெருமை, அரு குண சீரமைப்பு, அன்பும் கருணையும், கர்ம யோகம். அவர் எந்த இடத்துல எதையுமே என்ன அளவுக்கு ஆழ்ந்து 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 என்ன சொல்லுவாங்க, உணர்ந்து உணர்ந்து இந்நிலையில் பழகி கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும் கரை நீங்கி காணும் மெய்ப்பொருள் தெய்வம். அப்ப ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா உன்னை நீ ஆராய்ச்சி பண்ணும், தன்னை அறியணும். மகிழ்ச்சி சொல்லுவாங்க, பிழை நீக்கி அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிப்பாரு. தரம் உயர்த்திய மனவளை கலையை கற்போம், பிழை நீக்கி தரம் உயர்த்தி. அப்ப எவ்வளவு அழகா இதை நமக்கு ஒவ்வொன்னா படிப்படி படிப்படியா போய் பிரம்ம ஞானத்தை கொடுக்கிறார். பிரம்ம ஞானத்தை நீ உணர்ந்து பிரம்மம்னா யார் அப்படின்றது ஒரு சாரர்களுக்கு மட்டும் இல்லாம அனைத்து நிலை அன்பர்களும் உணர்ந்து கொள்ள, அறிவில எந்த ஒரு குறைபாடும் இல்லை, எல்லாருக்குமே புரிய வகையில பிரம்ம ஞானத்தை கொடுத்து இந்த பிரம்ம ஞானத்தோட நீங்க நின்னுடக்கூடாது அப்படின்றதுக்கு அடுத்தபடியாக அருள் நிதி. அருள் என்றால் சொல்லுவாங்க, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு. அவ்வுலகம்னா வெளியில கிடையாது, உனக்குள்ளதான் இருக்குது. பொருள் இருந்தா நிறை செல்வத்தோடு இந்த உலகத்தில் நீங்க வாழ்ந்தோடு இல்லாம அருளை கொண்டு நீங்க பயனடைந்தது மட்டும் இல்லாமல் மத்த நாலு பேருக்கும் நீங்க பயனடையணும். கண்டிப்பாக அந்த அருளை நீங்க நிதியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருள் அருள் நிதின்றது நம்ம கிட்ட கொடுக்குறாரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒவ்வொரு மகான்களும் தான் கற்றதை தன்னோடு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா வேதாத்திரி மகரிஷி அப்படி இல்லை. தான் கற்றதை உலக மக்கள் அனைவருமே இன்புற்றது சொல்லுவாங்க. தாய்மொழி சொல்லுவாங்க, எல்லோரும் இன்புற்று இருக்க வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்ற மாதிரி தான் மகரிஷி இந்த இதுவை அனைவரும் எட்டு வயசுல இருந்து எண்பது வயசு இருக்கிறவங்க எல்லாமே உடற்பயிற்சி பண்ணலாம். பதினாலு வயசுக்கு மேல இருந்து எண்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க அனைவருமே காயக்கல்ப பயிற்சி பண்ணலாம். அப்ப மாணவ செல்வங்களுக்கு புதிய சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு மாணவ செல்வங்களுக்கு ஒரு இடத்துலயும் இவங்களுக்கு ஏழை பணக்காரர்கள் உயர்வு தாழ்வு மனப்பான்மை அட்டு நம்மளோட குணங்களை சீரமைத்து எவ்வளவு சிறப்பா இந்த கலையை எல்லாருக்கும் எடுத்துட்டு போகணும்னு நினைப்பாரு பாருங்க. அப்படி எல்லாருக்கும் எடுத்துட்டு போக சொல்ல ஒவ்வொருக்குள்ளும் இருக்கும் அந்த இறை உணர்வு மலரும். அப்ப அற வழியில நம்மளால வாழ முடியும். ஒழுக்கம், கடமை, ஈகம், தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் நேராத வண்ணம் நம்ம வாழறதுதான் ஒழுக்கம். கடமைனா இந்த சமுதாயத்திலிருந்துதான் அனைத்தையும் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஒரு பிணி ஒரு பிடி உணவிலே உலக ஒற்றுமை கண்டிடு, உழைப்பின் பதிலால் உலகுக்கு அது தந்திடு. அந்த ஒரு பிடி உணவு எடுத்துட்டாவே அப்போ எந்த அளவுக்கு ஆழ்ந்து உணர்ந்திருக்காருன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அப்ப ஈகை, ஈதல் இசைப்பட வாழ்தல், அது இல்ல ஊதியம் இல்லை உயிர்க்குறார். வாழறதுல வாங்கறதுல ஒரு சதவீதம் நம்ம சமுதாயத்துக்காக நீங்க கொடுத்தே ஆகணும்ன்றார். அதுக்கடுத்துல பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அறநெறிப்படிகள், கடமை, ஒழுக்கம், கடமை, ஈகை, அறிவின் நிலைப்படிகள் கொடுக்குற. அடுத்துதான் நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேர். நம்பணும். எங்க நம்ம முன்னோர்கள் சொன்ன வழி நம்பிக்கை. அடுத்து விளக்கம், நம்ம மகான் மாதிரி வேதாத்திரி மகரிஷி மாதிரி நிறைய மகான்கள் விளக்கி இருக்காங்க. அந்த விளக்கத்தை நான் முழுமையாக கேட்கிறேன். முழுமை பேரு நம்பிக்கை, விளக்கத்தை உணர்ந்து நானே அதுவாக வந்துள்ளேன். என்ன சொல்லுவாங்க, இறைவனோட தோட்டத்துல இறுதியாக பூத்த மலர் எதுனா மனிதன். அந்த மனிதன் யாருன்னா நம்ம வேதாத்திரி மகரிஷி. அவர் உணர்ந்தாரு, உணர்ந்தவாறு வாழ்ந்தாரு, வாழ்ந்தவாறு அப்படியே மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டாரு. இதை அனைவருமே நாம பயின்று இதை இன்னும் எவ்வளவு பேருக்கு நம்மளால எடுத்து போக முடியும். நாம் பயன் அடைந்ததோடு கண்டிப்பாக நின்று கொள்ளக்கூடாது. தொண்டு செய்தால் கொண்டு வந்த வினை போன்றப்போ தொண்டே என்ன சொல்லுவாங்க, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. தொண்டுக்காக தான் இந்த பிறப்பெடுத்தே வந்திருக்கும். அவரோட ஒரு பாடல் மிக சிறப்பா எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல், அடிக்கடி என்னோட மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கிற பாடல் எது அப்படின்னா, வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடலெடுத்தேன், மண் மீது விழுந்தேன், விழுந்த பின் என்னை மறந்தேன், எந்தன் வினை மறந்தேன், உனை மறந்தேன் இறைவா உள் நிறைந்து என்னை மீட்பாய்.
ரொம்ப அருமையான ஒரு கவி. அந்த ஒரு கவியை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாவே நல்லா தெரியும் நம்ம என்ன கலங்கங்களோடு இந்த பிறவி எடுத்து வந்திருக்கோம். இந்த பிறவி என்ன சொல்லுவாங்க, இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். அப்படிப்பட்ட ஒரு குருதான் நம்மளோட உயிர் கலப்பா சேர்ந்திருக்காரு. எப்போது குருவுடைய உயிர் கலப்பு நம்மோட சேர்ந்ததோ அப்ப அவரோட பண்புகள் அனைத்துமே நம்ம கிட்ட இருக்குது. விட வேண்டியதை விட்டு விட்டால் பெற வேண்டியது அனைத்தும் உனக்குள்ளாகவே இருக்கிறது. அவரோட சிந்தனையாக இன்றைய ஐந்தொழுக்க பண்பாடு என்னன்னு சொன்னா, போதை போர் பொய் புகழை ஒழித்து அமல் செய்வோம். ஒரு புதிய சமுதாயம், எந்த ஒரு சிக்கல்கள் இல்லாத ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்கி அதுல நம்மளோட இரண்டொழுக்க பண்பாடை கடைபிடித்து நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதோடு மட்டுமல்லாமல் பிறர் மகிழ்ச்சியும் நாம் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லோருக்கும் இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும் என்று கூறி வாழ்க வளமுடன் என வாழ்த்தினையோடு நிறைவு செய்து கொள்கிறேன்.